திருச்செந்தூர் முருகன் கோயில்ல இவர் வந்து தீவிர முருக பக்தர். திருச்செந்தூர் முருகன் கோயில்ல காலையில பூஜை பண்ணி அந்த பூஜையை வந்து இவர் மணி ஓசை கேட்ட உடனே இவர் அன்றாட பணிகளை செய்வார். அந்த மணி ஓசை எப்படி கேட்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி மணிக்கூண்டுகள் வச்சிருக்காங்க. பாஞ்சாலங்குறிச்சிக்கும் திருச்செந்தூருக்கும் அறுபது கிலோமீட்டர். இந்த மாதிரி ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு மணிக்கூண்டு இருக்கும். இந்த மணிக்கூண்டுல இங்க கோயில்ல பூஜை மணி ஓசை கேட்கும் போது இங்க சத்தம் இங்க கேட்கும், இங்க கேட்கும், இங்க கேட்டு ஒரு ஆறு மணிக்கு பூஜைன்னா ஆறு அஞ்சுக்கு இவர் கேட்கும்னு வச்சுக்கோங்களேன். இவர் அந்த பூஜை பண்ணி இவர் சாமி கும்பிட்டு அன்றாட பணிகளை செய்வார்.
ம்.
அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படம் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம்.
அதுல வானம் பொழிகிறது பூமி விளையுதுன்னு சொல்லிட்டு அந்த டைலாக் இருக்கும்.
<laughs> ஆமா.
அந்த படத்துல வந்து நமக்காண்டி ரீச் ஆகிறதுக்காண்டி இது பண்றது. இது வந்து இயற்கையிலே உண்மையை அவர் பேசுற மாதிரி உள்ளது.
ஓ!
தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து எழுப்புறாங்க. அப்போ வந்து நடிகர் காம காமராஜர் எம்பி நீலம் சஞ்சீவ் ரெட்டி எல்லாம் வந்து இந்த இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க. ஃபங்க்ஷன் நடக்கும் போது நடி சாவித்திரி கலந்துக்கிட்டாங்க. சிவாஜி கணேசன் சாவித்திரி.
ம்.
வாக்குவாதம் ஏற்படுது.
ம்.
வாக்குவாதம் ஏற்படும் போது அவர் வந்து பேச்சு முற்றி வாழெடுத்து வீச ஆரம்பிச்சிடறாங்க. அன்றைய தேதியில இருந்து தான் அவங்களுக்கு தேடப்படும் குற்றவாளியாக அவரை அறிவிச்சிடுறாங்க.
ம்.
இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் நாய் வந்து முயலை துரத்தி வந்துகிட்டே இருக்கு. இந்த இடத்துல வந்தோடனே வீர வளைஞ்ச மண்ணுன்னு சொல்லிட்டு இந்த முயல் வந்து நாயை துரத்துது. இதை வீரபாண்டிய கட்டபொம்மன் பாக்குறாரு.
ஆ.
பார்த்துட்டு இது வீர வளைஞ்ச மண்ணுன்னு சொல்லிட்டு பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை அவர் வாழ்ந்த இடத்த கட்டுறாரு. தேடப்படும் குற்றவாளி அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்ச உடனே இவர் வந்து தப்பி வந்துடுறாரு. தப்பி வந்து ஒரு இடத்துல பதுங்கு குழியில இருக்கிறதாக தகவல். அப்ப வந்து அந்த விஷயம் வந்து எட்டப்பன் சொல்லி ஒரு சிற்றரசர் இருக்காரு, இவர் கீழே இருக்கிறவங்க. அவருக்கு மட்டும் தெரியுது. அவர் தெரிஞ்ச உடனே ஆங்கிலேயர்கள் வந்து மிரட்டி அவரை மிரட்டி நீங்க வந்து காட்டி கொடுங்க, அவர் இருக்கிற இடத்த சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து காமிச்சு கொடுத்துட்றாரு. ஆக்சுவலா அவர் ஃப்ளோவில் நம்ம என்ன சொல்லுவோம், எட்டப்பை வந்து காட்டி கொடுக்குறாருன்னு சொல்றோம். ஆக்சுவலா அது இன்ஃபேக்ட் அது இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு பெரிய ஜமீன். அவர் வந்து ஆங்கிலேயருடைய மிரட்டலின் காரணமாக காட்டி கொடுத்திருக்காரு. அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல உள்ள வசனம், வடி வட்டி திரை குத்தி எங்களோடு வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறத்தாயா, நீர் பாய்ச்சி நெடுவயல் நிறைய கண்டாயா, அங்கே கொஞ்சி விளையாடும் என் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா, மாமனா மச்சானா மானம் கட்டவனே என்று சொல்லிட்டு அந்த வரி.
<laughs>
இவருடைய தம்பி மாவீரர் ஊமத்துரை, இவர் எப்படி தண்டனை கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த திருநெல்வேலி கலெக்டர் ஆஃபீஸ்ல வச்சு ஒரு இருட்டறையில ஆஹ் வச்சு ஒரு காற்று புகாத அறையில வச்சு அடைச்சி வச்சுட்டாங்க. அவர் ஒரு மூணு நாள் கழிச்சு இறந்துட்டாரு. இவர் வெள்ளையத்தேவன். இவர் வந்து ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனா இருந்தவர். வீரபாண்டிய கட்டபொம்மன் இவர் பாக்குறாரு. இவர் வீர சாகசங்கள் நிறைய பண்றாரு. இதை பார்த்துட்டு இவர் என்ன பண்றாரு கேட்டீங்கன்னா, இவரை சோல்ஜர் ஆக்கி படை தளபதி ஆக்கிட்டாரு.
இவர் வந்து சுதந்திர போராட்ட வீரர் சூரன் வீரன் சுந்தரலிங்கனார், இவருடைய படைத்தலைவர் தான். இது வந்து இவருடைய இருப்பிடம் அந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை, சுந்தரலிங்கனார் மணிமண்டபம், வீரன் வெள்ளைத்தேவன் மணிமண்டபம், பாரதியார் மணிமண்டபம்.
அதெல்லாம் தூத்துக்குடியில் இருக்குதா?
இல்ல இங்கிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு.
ஓ.
தொண்ணூத்தி ஆறு பாளைய தொண்ணூத்தி ஆறு கிராமங்களுக்கு இவர் தலைவர், பாளையக்காரன் சொல்லி முடிசூட்டு விழாங்க.
ம்.
அந்த மொத்தமா சூழ்ந்துடுறாங்க. சூழ்ந்தோடனே இவர் வந்து ஒரு பெரிய போர் நடக்குது. அந்த போர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆங்கிலேயர்களை ஒரு ஐம்பது ஐம்பது பேருக்கு மேல இவர் கொலை பண்ணிடுறாரு அந்த போர்ல. அதுல முக்கியமான லீடர்ஸ்லையும் கொலை பண்ணிடுறாரு. அதனால வந்து இன்னும் ஆங்கில ஃபோர்ஸ் வீரர்கள்லாம் திரும்ப நிறைய வர்றாங்க. அதுல இருந்து தப்பிச்சிடுறாரு.
ம்.
தப்பிச்சு நேரம் இங்க வர்றாரு, தொண்டைமான் புதுக்கோட்டைக்கு வர்றாரு. விஜய ரகுநாத தொண்டைமான் சொல்லி இவர் வந்து இவருடைய நண்பர் தான் நண்பர் தான் ஆனா இவர் ஆங்கிலேயருடைய தூண்டுதலின் பேர்லயே மிரட்டல் பயந்து இவர் இருந்த இடத்த காட்டி கொடுத்துறாரு. ஆனா இதுல வந்து நயவஞ்சகன் போட்டிருக்கு, அது உண்மையான இது கிடையாது. ஆங்கிலேயோட மிரட்டல்னால அன்னைக்கு ஒண்ணு பத்து ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கைது பண்றாங்க. கைது பண்ணி இங்க கயத்தாறு கொண்டு வர்றாங்க. கயத்தாறு கொண்டு வர்றதுக்கு அஞ்சு நாள் ஆகுது. அஞ்சு நாள் ஆகி இங்க வந்து திரும்ப ஒரு பத்து நாள் விசாரணை நடக்குது. பத்து நாள் விசாரணை முடிச்சு பதினோராம் நாள் காலையில பத்து மணிக்கு தூக்குன்னு சொல்றாங்க. பத்து மணிக்கு தூக்குன்னா இவர் வந்து ஒன்பது நாற்பதுக்கு பின் அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் முன்னாடியே அவரே தூக்கிட்டு அவரே இறந்துறாரு. ஆங்கிலேயர் தண்டனை கொடுக்கணும், தண்டனை நீங்க நிறைவேற்றக்கூடாது, நானே நிறைவேற்றிக்கிறேன், ஆங்கிலேயரால் எனக்கு வந்து தண்டனை இருக்கக்கூடாது அவர் இது பண்றாரு.
ஓ.
அதனால வந்து இவரே தூக்கிட்டு இறந்துடுறாரு.
ஓ.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அந்த அமைச்சர் கடந்த பழைய அமைச்சர் வந்து செல்வி ஜெயலலிதா அம்மாட்ட போய் நமக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை எழுப்பணும் அப்படி என்ன கேட்கறாங்க. கேட்டதுக்கு அவங்க சொல்றாங்க, நம்மளுக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன்னா சிவாஜிங்கிறவர் நம்மளுக்கு வந்து மக்களுக்கு ரீச் ஆனது, அதனால வந்து அவர்தே வந்து சிலையா இருக்குது, அவர் வீரபாண்டிய படத்துல நடிச்ச போட்டோவை வந்து நீங்க சிலையா வச்சிருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆமா.
இது வந்து வீரபாண்டிய கட்டபொம்மன்.
அதான் அவர் நடிச்சாரு.
முப்பத்தொன்பது வருஷத்துல இறந்துட்டாரு. இது வந்து சிவாஜி கணேசன் வந்து அவருடைய சொந்த முதலீடு பொருள் அவர் தான் வாங்கி அவர் வியாபாரத்தை பார்த்துட்டு இருந்த இடத்த வாங்கினாரு. அதை திறப்பு விழாவுக்கு வந்து நீலம் சஞ்சீவி ரெட்டின்னு சொல்லிட்டு எம்பியா இருந்தாரு. கர்ம வீரர் காமராஜ் அவர் வந்து நாகர்கோவில் தொகுதி எம்பியா இருந்தாரு. அந்த நேரத்தில் திறந்தாங்க.
இப்போ ஜனவரி மாதம் இவருடைய பிறந்த நாள் விழா நடக்கும். அதில் வந்து சிறப்பாக அவங்க சமுதாய மக்கள் மற்றவங்கெல்லாம் வந்து கொண்டாடுவாங்க. அடுத்து இவருடைய நினைவு நாளுன்னு சொல்லிட்டு அவரை தூக்கிலிட்ட நாள் அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி நடக்கிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப சிறப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு பெரிய விசேஷம் நடக்கும். அப்போ இந்த இடத்துல இருந்து சாமி கும்பிட்டு ஜோதி எடுத்துகிட்டு போய் பாஞ்சாலங்குறிச்சியில் விழா சிறப்பாக ஒரு வாரக்கணக்கில் நடக்கும். அது எப்பயுமே மரபு, எந்த விழா பாஞ்சாலங்குறிச்சியில் நடக்குனாலும் இங்கே கயத்தாறுல வந்து இவருடைய நினைவு இடத்துல வந்து பூஜை பண்ணி ஜோதி எடுத்துகிட்டு போகணும்னு வழக்கமாக கொண்டிருக்காங்க.
ஓ.